Hi hello welcome to my channel. இப்போ நம்ம அவல் மிக்சர் எப்படி செஞ்சுருக்கேன், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நம்ம ஈவினிங் டைம்லேயே செஞ்சு கொடுக்கலாம். இது செஞ்சு வச்சுட்டா பத்து நாள் கூட இது வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மொறு மொறுன்னு அவல் மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கோம். அவல் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் எண்ணெய், கடுகு, உப்பு, வெறும் மிளகாத்தூள் மட்டும். இது மஞ்சத்தூள், கருவேப்பிலை, பெருங்காயம், வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதாம் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரி, பூண்டை ஒன்றும் பாதியமாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். இது தேவையான பொருளை நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம மொத்த அவலையும் போட்டு பொரித்து எடுத்துருக்கோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இது நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுப்போம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. பூண்டு போட்டுப்போம். பச்சை மிளகாய் போட்டுப்போம். இந்த பதத்துக்கு வந்ததுமே நம்ம கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டு நல்லா இதையும் வதக்கி வச்சிடணும். கருவேப்பிலை போட்டுப்போம். இப்போ நம்ம உப்பு, மஞ்சள்தூள் போட்டுப்போம். கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் மட்டும். நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேர்க்கடலை போட்டுப்போம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுப்போம்.
முந்திரி போட்டுப்போம், பாதாமையும் போட்டுப்போம். நல்லா கிளறி விட்டுப்போம். நம்ம முன்னாடியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, இந்த அவலையும் போட்டுப்போம். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கலந்துட்டால் அவல் மிக்சர் ரெடி. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ எல்லாம் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஸ்நாக்ஸ் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். செஞ்சு முடிச்சிட்டோம். Thank you friends, thank you for வாட்சிங்.